பார்த்திங்கன்னா ஒரு 2 டேஸாக வந்து ரேண்டமாக அப்பப்போ எடுத்த ஒரு விளாக் தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த விளாகில் வந்து ஒரு சூப்பரான நாட்டுக்கோழி குழம்போட ரெசிபியோட வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்க திங்ஸ் வச்சே வந்து ஒரு சூப்பரான ஹேர் பேக், ஹெல்த்தியான சட்னி ரெசிபி வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சேனல் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி எடுத்த வீடியோ. ஞாயிற்றுக்கிழமைனாலே கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக தான் வந்து ஸ்டார்ட் ஆகும். அன்றைக்குமே வந்து ரொம்பவே வந்து லேட் ஆகிடுச்சு. நான்வெஜ்லாம் எடுத்துகிட்டு வீட்டுக்கு வரவே ரொம்ப லேட்டானதுனால சிம்பிளாக வந்து எக்ஸேமியா தான் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்க்கு வந்து வச்சுருந்தேன். சூப்பராக வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு சாப்பிட்றப்பே வந்து நானும் ஹஸ்பண்டும் டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க்லாம் வந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் வந்து வெளியே போய் வந்து கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க் வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. நான் வந்து வீட்டுக்குள்ளே இந்த லாஃப்ட் ஏரியா மட்டும் ரொம்ப நாள் ஆச்சு க்ளீன் பண்ணவே இல்லை. மேலே ஏறி க்ளீன் பண்ணணும் அப்படின்றதுனால வந்து இந்த வேலை வந்து தள்ளி போட்டுகிட்டே போனேன். இன்றைக்கி வந்து அதை பார்த்து முடிச்சிடணும்னு சொல்லிட்டு வந்து சூப்பராக மேலே இருந்து எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நல்லா சாஃப்ட் ஐஸ் வச்சு சூப்பராக வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தேன். ஃபைனல் லுக் வந்து இந்த மாதிரி தான் இருந்தது. எனக்கு ரொம்பவே வந்து பிடிச்சிருந்தது. முடிச்சுட்டு கிச்சனுக்கு வந்தாச்சு. வந்து பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழி தான் அன்றைக்கி எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. சூப்பராக வந்து ஒரு நாட்டுக்கோழி குழம்பு சிம்பிளாக எப்படி ரெடி பண்ணலான்றதை பார்க்கலாம். இதுக்கு குக்கர் ஹீட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக வந்து நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 3 கிராம்பு, ஒரு பீஸ் பட்டை, ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். உங்ககிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட் தனியாக இருந்துச்சு அப்படின்னா வந்து இது கூட இஞ்சியும் வெள்ளைப்பூண்டு சேர்க்க வேண்டாம். சப்போஸ் இல்லை அப்படின்னா வந்து 1 இன்ச் அளவுக்கு இஞ்சியும் 5 பல் பூண்டு சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. இது கூட வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை, மல்லிச்செடி சேர்த்து வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து தண்ணி ஊற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். குழம்பு தாளிச்சு விட்றதுக்கு தேவையான எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை, மல்லிச்செடி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாத்தையும் வந்து எடுத்து வச்சாச்சு. இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 வீக் முன்னாடியே வந்து நான் அரைச்சி வச்சது. ஆனால் இப்போயுமே நல்லா வந்து ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருந்தது. நாட்டுக்கோழியில் வந்து பாதி வந்து குழம்பு வச்சுட்டு கொஞ்சம் பீஸ் மட்டும் அதிலேருந்து எடுத்து வந்து ஆதித்யாவுக்கு வந்து சூப் வந்து ரெடி பண்ண போகிறேன். ஆதித்யா குழம்பை விட வந்து கொஞ்சம் சூப்னா வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவான். அதனால் அவனுக்கு மட்டும் கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுட்டு இப்போ வந்து குழம்பை வந்து நம்ம தாளித்து விட்டுடலாம்.
குழம்பு தாளிச்சு விட்றதுக்கு குக்கரில் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக சோம்பு, பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் உங்கள்கிட்ட இருந்தால் அதையும் சேர்த்துக்கோங்க, என்கிட்ட இல்லைன்றதுனால அதை வந்து சேர்க்கலை. கொஞ்சமாக கருவேப்பிலை, 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டணும். வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் ஒரு தக்காளியை வந்து குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டலாம். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கி வந்து பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம எடுத்து வச்சுருந்த நாட்டுக்கோழி வந்து ஆட் பண்ணிக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கி வந்த அப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க நாட்டுக்கோழியை வந்து சேர்த்துட்டு இது கூட நல்லா வந்து கலந்து விட்டுறணும். நாட்டுக்கோழி நல்லா தனித்தனி பீஸாக வந்து செப்பரேட் ஆகி நல்லா உருண்டையாக வந்து நல்லா உருண்டு வரணும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த எல்லாம் தண்ணி ஊற்றி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருந்தது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து சில்லி பவுடரும் 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து மல்லி பவுடரும் சேர்த்து இன்னொருக்கா வந்து மிக்சியில் வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இவ்வளோ தான். இதுதான் நம்ம சேர்க்க போகிற வந்து நாட்டுக்கோழி மசாலா. வேறு எந்த ஒரு மசாலாவும் இது கூட வந்து ஆட் பண்ண போகிறதில்ல. இப்போ பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி பீஸ் வந்து பாருங்கள், நல்லா அதுவாகவே வந்து தண்ணி விட்டு நல்லா இந்த அளவுக்கு பீஸ் பீஸாக வந்து நிறையா கிடச்சிருக்கு. இதான் வந்து கரெக்டான ஸ்டேஜ். இப்போ இது கூட வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டே வந்து இது கூட சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டணும். இந்த மசாலா எல்லாமே வந்து அந்த ஒவ்வொரு பீஸ்க்குள்ளேயும் வந்து நல்லா வந்து இறங்கணும். நல்லா வந்து கலந்து விட்டுட்டு இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து தயிர் வந்து சேர்த்துருக்கேன். தயிரையும் சேர்த்துட்டு நல்லா இதோடய வந்து நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்ச நேரம் வந்து அதுவாக வந்து கொதிக்க விட்டுடலாம். நல்லா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொதிச்சிட்ருக்க டயத்தில் ஒரு 10 மினிட்ஸ் அந்த மாதிரி விட்டுட்டு நம்ம அந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கிரேவி மாதிரி வைக்கிறீங்க அப்படின்னா வந்து கொஞ்சம் தண்ணி வந்து கம்மியாக சேர்த்துக்கோங்க. நான் அன்றைக்கி நல்லா வந்து குழம்பு மாதிரி கொஞ்சம் தண்ணியாக தான் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். எல்லாம் சேர்த்துட்டு நல்லா உரப்பு அப்புறம் வந்து உப்பெல்லாம் வந்து செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவைன்னா வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நாட்டுக்கோழியை பொறுத்தளவு பார்த்திங்கன்னா நல்லா வந்து வேகணும். இது வந்து 8 to ஒரு 9 விசில் விட்டு தான் வந்து நல்லாவே வந்து வெந்து வந்துச்சு. பிராய்லர் கோழி மாதிரி கிடையாது, நல்லா வெந்தால் தான் வந்து சிக்கன் பீஸும் வந்து ரொம்பவே வந்து சாஃப்டாக இருக்கும். அதனால எல்லாமே சேர்த்துட்டு அங்கிட்டு ஒரு பக்கம் வந்து வச்சாச்சு. இன்னொரு பக்கம் வந்து ஆதித்யாவுக்கு வந்து சூப்பு தான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். மட்டனாக இருந்தாலும் சரி சிக்கனாக இருந்தாலும் சரி எல்லாத்துக்கும் வந்து ஒரே மெத்தட் தான் வந்து சூப் ரெடி பண்ணும்போது குக்கரில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக சீரகம், மிளகு, சோம்பு, சின்ன வெங்காயம், தக்காளி, பள்ளிச்செடி, கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் சேர்த்து நல்லா வதக்குனதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க மட்டனோ சிக்கனோ நாட்டுக்கோழியோ எடுத்துக்கலாம். அன்றைக்கி நாட்டுக்கோழி சூப் பண்ணுறதுனால நாட்டுக்கோழியை வந்து சேர்த்து வச்சு மஞ்சள் தூள் உப்பு சேர்த்து வந்து கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்து நல்லா விசில் வச்சு எடுத்தோம்னா வந்து சூப்பும் வந்து ரெடி ஆயிரும். எல்லாமே வச்சுட்டு அப்படியே கையோடு வந்து இப்போ சமையலுக்கு யூஸ் பண்ண பாத்திரம் எல்லாத்தையும் வந்து கழுவி வச்சிடலான்னு சொல்லிட்டு வச்சுட்டு இருந்தேன். குழம்பு வந்து நல்லா விசில் போயிட்டு அது வந்துருச்சு. சூப் வச்சது என்னடா வந்து சவுண்டே காணோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா கரெக்டாக அப்போ தான் வந்து சிலிண்டர் வந்து காலியாக போச்சு. எப்போ இந்த மாதிரி 3 அடுப்பில் வந்து ஒரே இதாக வேலை பார்த்துட்டு இருக்கோமோ அப்போ தான் இந்த மாதிரி சம்பவம்லாம் வந்து நடக்கும்.
எனக்கு பிஃபோர் மேரேஜ் வந்து சுத்தமாக வந்து இந்த அடுப்பில் வேலைலாம் வந்து சுத்தமாக தெரியாது. ஒன் டைம் வந்து ஹஸ்பண்ட் வந்து சொல்லி கொடுத்தாங்க எப்படி வந்து கேஸ் சிலிண்டர் மாட்டணும்னு சொல்லிட்டு. அதுலேருந்து வந்து பிக்கப் பண்ணியாச்சு. இப்போலாம் வந்து ஆள்லாம் தேடுறதே இல்லை, நம்மளே வந்து ஈஸியாக மாட்டி விட்டுறது. அந்த ஒயிட் கலரை மேலே வந்து லைட்டாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு உள்ளே வச்சு அமுக்கணும்னா வந்து கரெக்டாக வந்து லாக் ஆகிக்கிடும். செட் பண்ணி வச்சுட்டு மறுபடியும் வந்து பாத்திரம் கழுவ வந்தாச்சு. இருக்கிற எல்லா பாத்திரம் கழுவி வச்சு வெளியே கீழே எல்லாத்தையும் வந்து நல்லா வந்து க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். அதுக்குள்ளே வந்து குழம்பு, சூப்பு, சாப்பாடு எல்லாமே வந்து ரெடி. சூப் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணி பார்த்தேன். உண்மையிலே எனக்கு அன்றைக்கி குழம்பை விட சூப் வந்து ரொம்பவே வந்து பிடிச்சிருந்தது. நம்ம நாட்டுக்கோழியில் வந்து சூப் பண்ணுறதுக்கும் நம்ம பிராய்லர் கோழி நல்லாவே வந்து வித்தியாசம் வந்து தெரிஞ்சது. டேஸ்ட் வந்து உண்மையிலே சூப்பராக இருந்தது. குழம்பும் பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு இந்த அளவுக்கு நல்லா ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு கிரேவியாக வேணால் இன்னும் கொஞ்சம் நேரம் வந்து கொதிக்க விட்டிங்கன்னா இன்னுமே வந்து நல்லா கெட்டியாயிரும். நான் எனக்கு இதுவே போதும்னு சொல்லிட்டு சாப்பாடை வச்சு வந்து செம்மையாக சாப்பிட்டு முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் மேலே தான் வந்து வீடியோவே வந்து எடுத்திருந்தேன். கொஞ்சம் துணி மடிக்கிற வேலை இருந்தது. ஒரு 2 நாளுக்குரிய துணி வந்து சுத்தமாக மடிக்கவே இல்லை. ஹஸ்பண்ட் தான் வந்து அதுக்கும் ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க மடிச்சிட்டு இருக்கப்ப நான் வந்து அந்த டிவி ஏரியா தான் பார்த்துட்டு இருந்தேன். நம்ம இன்றைக்கி அரேஞ்ச் பண்ணி வச்சது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்பவே வந்து பிடிச்சிருந்தது. பார்க்குறக்கே நீட்டான மாதிரி இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வந்து இல்லை. சரி வச்சுட்டு அப்படியே துணியெல்லாம் மடிச்சு வச்சுட்டு கடை கிளம்பியாச்சு. அம்மா அப்பா அன்றைக்கி ஊர்லேருந்து வரேன்னு சொல்லியிருந்தனால அவங்களுக்கு போயிட்டு பரோட்டா வாங்கிட்டு வரலான்னு சொல்லிட்டு எங்கள் ஊர் ஸ்பெஷலே வந்து பார்த்திங்கன்னா இந்த எண்ணெய் பரோட்டா தான். நல்லா சின்ன பிள்ளைங்களுக்கு ரொம்பவே வந்து பிடிக்கும். பிஸ்கட் மாதிரி இருக்கனால வெறும் சாப்பிட்றக்கே வந்து ஆதித்யா வந்து சாப்பிட்டுட்டு இருந்தான். அப்புறமா வீட்டுக்கு வந்து சரி தோசை மாவும் இருந்தது, தோசையை வந்து சுட்டு வச்சிடலாம், இல்லைனா அம்மா வந்தோடனே இன்னொருக்காவும் வந்து வேலை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு ஹாட் பாக்ஸில் எல்லாருக்குமா சேர்ந்து தோசையும் சுட்டு வச்சுட்டு நானும் ஹஸ்பண்டுமே வந்து குழம்பு, நாட்டுக்கோழி குழம்பையும் சட்னி வந்து எக்ஸ்ட்ரா ரெடி பண்ணியிருந்தேன். அதை வச்சு வந்து நைட் டின்னர் வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டோம்.
யார் வரா? ஆ, எங்கே தாத்தா? எங்க எதில் வராரு? ஆட்டோவில் வராரா?
ஆதித்யாக்கா அன்னைக்கு தூக்கம் நல்லா கண்ணை கட்டிருச்சு. இருந்தாலும் அவங்க வராங்கன்னு தெரிஞ்சுட்டு தூக்கத்தை கண்ட்ரோல் பண்ணிவிட்டு முழிச்சுக்கிட்டு இருந்தார். கரெக்டாக 11:30 மணிக்கு அப்பா, அம்மா, அண்ணா 3 பேர் வந்து வந்தாங்க. பார்த்ததுமே உண்மையிலேயே எனக்கு செம்ம ஹாப்பி ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் எனக்கு வீடியோ எடுக்கிற முடியல. ஃபுல் டே அவங்க கூட தான் வந்து அதுக்கு மறுநாள் அப்படியே வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு நான் அடுத்து மறுநாள் தான் வந்து வீடியோ அவங்க போனதுக்கப்புறம் தான் எடுத்திருந்தேன். அம்மா அப்பா காலையிலே வந்து எழுந்துச்சி கிளம்பி வந்து ஊருக்குலாம் வந்து போயிட்டாங்க. போனதுக்கப்புறம் ஆதித்யாவுமே வந்து தூங்கிட்டான். கொஞ்சம் டைம் இருந்தனால சரி ஒரு ஹேர் பேக் வந்து போட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அதான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த ஹேர் பேக் வந்து ரீசெண்டாக தான் வந்து ஒரு வீடியோவில் வந்து பார்த்துருந்தேன். தேங்காய் பால் வந்து சேர்த்துட்டு அது கூட வந்து 3 ஸ்பூன் அளவுக்கு வந்து நம்ம பாயில் பண்ணி வச்சுருக்க ரைஸையும் சேர்த்து நல்லா மிக்சியில் போட்டு வந்து இந்த அளவுக்கு வந்து அரைச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி ஹேர் பேக் யாராவது ட்ரை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா வந்து எப்படி இருக்குது அப்படின்றத வந்து சொல்லுங்கள். நான் வந்து ஃபஸ்ட் டைம் தான் வந்து ட்ரை பண்ணியிருந்தேன். எனக்கு வந்து இதோட கன்சிஸ்டன்சியே வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. இதை வந்து ஒரு பவுலுக்கு வந்து அரைச்சதை மாற்றிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து விளக்கெண்ணெய் வந்து சேர்த்துட்டு இதையுமே வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இதோட டெக்ஸ்சர் வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலேயே வந்து அந்த கண்டிஷ்னர் அது வந்து எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் வந்து இருந்தது. தேங்காய் பாலும் வந்து சேர்த்துருக்கனால அதோட கலரும் சரி அதோட டெக்ஸ்சர் வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சாஃப்டாக கையில் நல்லா க்ரீமியாக இருந்தது. எனக்கு அதே வந்து பார்த்தது ரொம்பவே வந்து பிடிச்சி போச்சு. சரி, அதனால் கொஞ்சமாக விளக்கெண்ணையும் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ தலையில் அப்ளை பண்ணிக்கலாம். எந்த ஒரு ஹேர் பேக் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் தலையில் வந்து எண்ணெய் இருக்கணும். எண்ணெய் அது போக வந்து சிக்கு வந்து எடுத்து விட்டுறணும். நல்லா சிக்கு இல்லாமல் இருந்தால் தான் வந்து கொஞ்சம் வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்தது நல்லா ஃபுல்லாக வந்து ஸ்கேல்ப் ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ண போகிறேன். இந்த ஹேர் பேக் அப்ளை பண்ணுறதுனால என்ன யூஸ்ன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ஹேர் வந்து ரொம்ப ஃப்ரிஸினஸாக இருக்கும் பார்த்தீங்களா. எனக்கு வந்து மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா ஹேர் அந்த மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் மீடியமாக இருக்கும். என்ன சொல்கிறது, ரொம்ப லாங் ஹேர்லாம் கிடையாது, அதுக்கு ரொம்ப ஷார்ட் ஹேரும் கிடையாது. ஆனால் தம்பி பிறந்ததுக்கப்புறம் தான் வந்து சுத்தமாக வந்து மெயின்டைனே வந்து பண்ண முடியாதனால தான் வந்து மாதிரி ஆகிடுச்சு. எனக்கு இருக்க ஆசை என்னென்னா வந்து ஹேர் கட் பண்ணணும் அப்படி தான் ஆசை. ஆனால் அம்மா வந்து சுத்தமாக அலோவ் பண்ணவே இல்லை. ஹேர் கட்க்கு நீ எவ்வளோ செலவு பண்ணுறியோ அதுக்கு நீ ஹேர் க்ரோத்துக்கு நீ அவ்வளோ பண்ணு, ஏதாவது பண்ணு அப்படி தான் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. சரி, அன்றைக்கி கொஞ்சம் டைம் எனக்குன்னு வந்து இருந்தனால சரி அதையும் வந்து ஹேர் பேக் வந்து போட்டு பார்ப்போம், ஏதாவது ஒன்று பண்ணுவோன்னு சொல்லிட்டு தான் வந்து முடிவு பண்ணியிருக்கேன். இனி வீக்லி ஒன்ஸ் ஏதாவது இந்த மாதிரி ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு ஸ்கேல்ப்பு மீதி இருந்தது எல்லாத்தையும் வந்து முடி ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஃபுல் பன் வந்து போட்டுட்டு ஒரு 1 hour கிட்டே வந்து அப்படியே விட்டுட்டேன். ஆதித்யா அவன் எந்திரிச்சிட்டானால அவனுக்கு சாப்பாடெலாம் கொடுத்துட்டு போயிட்டு ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்தாச்சு. ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு வந்ததுக்கப்புறம் எப்போயுமே வந்து நம்ம சிக்கு எடுக்கும் போது சின்ன வச்சு தான் வந்து சிக்கு எடுக்கணும். அப்போ தான் வந்து ரொம்ப வந்து ஹேர் ஃபால் ஆகாது. எனக்கு ஆதித்யா கன்சீவ் ஆனதுலேருந்தே பார்த்திங்கன்னா ஹேர் ஃபால் பிரச்சனை வந்து ரொம்பவே வந்து இருந்தது. சரி, அதுக்குமே ஏதாவது இந்த மாதிரி ஹோம் ரெமெடி ஏதாவது ட்ரை பண்ணணும்னு தான் வந்து இருக்கேன். இப்போ குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் என்னோடய ஹேர் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து ஃப்ரிஸினஸே இல்லாமல் சூப்பராக இருக்குது அப்படிலாம் வந்து நான் சொல்ல மாட்டேன். எதுவுமே ஃபஸ்ட் டைம் அப்ளை பண்ண உடனே நமக்கு அந்த டிஃப்ரென்ஸ்லாம் வந்து தெரியாது, போக போக தான் தெரியும். எனக்கு தெரிஞ்சு என்ன சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்ததுன்னா, எப்பயுமே சும்மா போயிட்டு வந்து ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்திருக்கு, இன்றைக்கி ஏதோ ஒன்று வந்து ஹேருக்கு நம்ம பண்ணியிருக்கோம் அப்படின்ற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன்
சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான் எனக்கு வந்து கிடைச்சது. நம்ம ஒரு பண்ண உடனே நமக்கே வந்து தோணும் இல்லையா, ஒரு வேளை நமக்கு வந்து கொஞ்சம் ஷைனிங்காக தெரியுதோ அந்த மாதிரி ஒரு ஃபீல் வந்து எனக்கு வந்து கிடைச்சது. ஸோ வந்து அந்த மாதிரி தான் வந்து டிசைட் பண்ணியிருக்கேன். வீக்லி ட்வைஸ் எப்படியும் வந்து நம்ம வந்து ஹேர் வாஷ் வந்து பண்ண போகிறோம். அதில் ஒரு நாள் இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஹேர் பேக் வீட்டில் இருக்க பொருள் வச்சே வந்து ஒரு ஹோம் ரெமெடியாக பண்ணோம்னா வந்து நமக்கே வந்து கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி வந்து தோணும்னு சொல்லிட்டு, ஸோ இந்த ஹேர் கட் ஐடியாலாம் வந்து விட்டுட்டு கொஞ்சம் ஹேர் க்ரோத்க்காக ஏதாவது பண்ணணும் அப்படி தான் வந்து நினச்சிருக்கேன். ஆதித்யாவே வந்து லைட்டாக வந்து ஈவினிங் மேலே வந்து ஃப்ரெஷ்ஷாக விட்டுட்டு அவர் ஃப்ரெண்டோட விளாண்டுட்டு இருந்தார். ரெண்டு பேரும் ஆரம்பம்லாம் நல்லாயிருக்கும், ஃபினிஷிங் வந்து பார்த்திங்கன்னா சண்டை போட ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்குள்ளே நானே கொஞ்சமாக வந்து ஸ்நாக்ஸ் போட்டு கொடுத்துட்டு ரெண்டு பேரையும் வந்து உட்கார வச்சுட்டு டின்னர் ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நைட்டு டின்னருக்கு இட்லி ரெடி பண்ணிவிட்டு சவுச்சோவில் தான் வந்து சட்னி வந்து ரெடி பண்ண போகிறேன். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ஆனால் டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். சவுச்சோ தான் நம்ம போட்டு ரெடி பண்ணோன்னே வந்து தெரியாது, அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். ஒரு கடாயை வச்சுட்டு எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து உளுந்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு வர கொத்தமல்லி சேர்த்து நல்லா வாசம் வர அளவுக்கு வதக்கிட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், அது கூட கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை, 4-5 வெள்ளைப்பூடு சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுறலாம். இந்த சவுச்சோ வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு நீர் காய்கறி தான், அதனால் அதுலேயே வந்து கொஞ்சம் ஸ்வீட்னஸ் டேஸ்ட்டும் இருக்கும். அதனால் கொஞ்சம் காரத்துக்கு தேவையான அளவுக்கு வரமிளகாய் வந்து சேர்த்துக்கோங்க.
நான் அன்றைக்கி 4 to 5 வரமிளகா சேர்த்துட்டு ஒரு சின்ன சைஸ் தக்காளி, ஒரு சின்ன துண்டு புளி சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுறலாம். சவுச்சோ வந்து பார்த்திங்கன்னா உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இது சவுச்சோ பிடிக்காதவங்களும் நிறையா பேர் இருக்காங்க. எனக்குமே வந்து அந்த அளவுக்கு வந்து பிடிக்காது. சட்னியாக செஞ்சு சாப்பிட்றப்ப உண்மையிலே அந்த டேஸ்ட் வந்து எனக்கு தெரியவே இல்லை, நல்லா இருந்தது. தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க சவுச்சோவை வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஹஸ்பண்ட்கே வந்து பார்த்திங்கன்னா இப்போ வரைக்கும் அன்றைக்கி அவங்க சாப்பிட்டது சவுச்சோ சட்னினே வந்து தெரியாது. நான் தக்காளி சட்னியை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணியிருக்கேன் அந்த மாதிரி தான் வந்து சொல்லி வச்சேன். ஏன்னா நம்ம இதுதான் ரெடி பண்ணியிருந்து பண்ணிருக்கோம் அப்படின்றது தெரிஞ்சாலே வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருந்தால் கூட ஒரு வேளை நல்லா இல்லைன்னு சொல்லிடுவாங்களோன்னு சொல்லிட்டு வந்து நான் சொல்லலை. தேங்காய் துருவலையும் வந்து கடைசியாக வந்து நம்ம சவுச்சோ வதங்கினதுக்கப்புறம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி அரைச்சிக்கிற வேண்டியதுதான். உண்மையிலே அவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குது. நம்ம உங்கள் வீட்டில் யாராவது சின்ன பிள்ளைங்க இருந்தாங்க அப்படின்னா வந்து இந்த மாதிரி சட்னியாக வந்து ரெடி பண்ணி கொடுத்துருங்க. அவங்களால கண்டுபிடிக்கவும் முடியாது. நமக்கு பொறுத்தளவு ஏதாவது ஒரு சத்து வந்து எந்த வகையிலையாவது உள்ளே போனால் வந்து சரிதான், அந்த மாதிரி தான் இருக்கும். உண்மையிலே டேஸ்ட் வந்து நல்லாவே இருந்தது. எப்பயும் போல் வந்து கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு வந்து தாளித்து எடுத்துட்டா வந்து சவுச்சோ சட்னி வந்து ரெடி ஆகிடும். இந்த மாதிரி வந்து ஒரு தடவைனால வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை வந்து கீழே கமெண்ட் செக்ஷனில் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஆதித்யாவும் நானும் வந்து இட்லி வச்சு வந்து சூப்பராக வந்து சாப்பிட்டுட்டோம். இட்லிக்குமே வந்து நல்லா இருந்தது. ஹஸ்பண்ட் வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து தோசை தான் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருந்தேன். தோசைக்குமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் காம்பினேஷனாக இருந்தது. ஒரே மாதிரியே வந்து ரெடி பண்ணாமல் இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணும்போது நமக்கே வந்து கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். உண்மை இந்த மாதிரி வந்து வச்சு பாருங்கள். நைட்டு டின்னர் வந்து சூப்பராக வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கு இருந்த வெசல்ஸ் எல்லாத்தையும் வந்து கழுவ ஆரம்பிச்சாச்சு. 2 பேர் இருந்தாலும் சரி, 4-5 பேர் இருந்தாலும் சரி, எப்படி தான் இந்த பாத்திரம் சேருதுன்னு மட்டும் வந்து தெரியாது. எனக்கு வந்து அடிக்கடி பாத்திரம் கழுவிக்கிட்டே இருக்கிற மாதிரி தான் வந்து இருக்கும். இருந்தாலும் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நைட் ஆகிட்டாலே வந்து க்ளீன் பண்ணி வச்சா தான் நமக்கு வந்து வேலை முடியும். எல்லா வேலையும் வந்து பார்த்துட்டு தண்ணி எல்லாமே வந்து ஃபில் பண்ணி வச்சுட்டு அன்றைக்கி டே வந்து இந்த மாதிரி தான் வந்து போச்சு. நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா சாருக்கு வந்து ஸ்கூல் கிளம்பணும். ஆதித்யா வந்து ஸ்கூல் கிளப்பி விடணும். ஹஸ்பண்ட் எப்போயுமே காலையில் இருந்தாங்கன்னா வந்து அவங்க தான் வந்து ஆதித்யா வந்து குளிப்பாட்டி விட்டுருவாங்க. நான் எங்களுக்கு வந்து டீ போட்டுட்டு ஆதித்யாவுக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரெடி பண்ணுவேன். அவ்வளோதான் வந்து காலையில் வேலையாக இருக்கும். அவரை ரெடி பண்ணி கூப்பிட்டு போனதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து சாப்பிடுவோம். அவங்க குளிப்பாட்டி கூப்பிட்டு வந்த அப்புறம் நான் அவனை ரெடி பண்ணுற வேலை அதெல்லாம் வந்து நான் வந்து பார்த்துக்குருவேன். அன்றைக்கி ஹஸ்பண்டுமே வந்து கொஞ்சம் காலையில் சீக்கிரம் போகணும் அப்படின்னு சொல்லியிருந்தனால கொஞ்சம் காலையிலே வந்து பரபரப்பாக தான் வந்து கிளம்பிக்கிட்டு இருந்தோம்.
ஆதித்யா ஸ்கூலில் கிளப்பி விட்டுட்டா வந்து அடுத்து 12 மணிக்கு தான் வருவார். வந்து அவனுக்கு லஞ்ச் கொடுத்தா வந்து போதும். அதனால் வந்து ஹஸ்பண்டே வந்து கையோட அடுத்து அனுப்பி வச்சாச்சு. அவ்வளோதான் இந்த vlog வந்து இதோட வந்து முடிச்சுக்கிறேன்.
வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனல் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வந்து மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய்.